இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கவிருப்பது 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கான மிதுன ராசிக்கான வருட பலன்கள். பொதுவா வருட பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து நம்ம பார்க்கணும். அப்ப அந்த வகையில வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இவர்கள் தான் வருட கிரகங்கள். அப்ப இவர்கள் எந்தெந்த ராசியில் எந்தெந்த பாவகத்தில் உங்களது ராசிப்படி சஞ்சாரம் செய்கிறார்களோ அதன்படிதான் நாம் வருட பலன்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுன ராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலபுருஷனின் மூன்றாவது ராசி, மேலும் காற்று ராசி. மற்றவர்களிடம் எளிதாக மென்மையாக பழகக்கூடிய அன்பர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஒரு சில விஷயத்த நம்ம பேசிதான் சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களை கூட்டிட்டு போய் பேச வச்சா அந்த விஷயத்த ரொம்ப அழகா பேசி முடிப்பாங்க. ஏன்னா ராசிநாதனே புதனாக வருகிறார். 12 ராசிகள்ல அதிபுத்திசாலித்தனமான ராசி அப்படின்னா மிதுன ராசிய குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த ராசி அன்பர்களை பத்தி சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப நம்ம 2026ஆம் ஆண்டு உங்களது ராசிக்கு குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதாவது ஜென்ம ராசியில வந்து சஞ்சாரம் செய்கிறார். மேலும் சனி பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மசனியாக செயல்பட்டு வருகிறார். ராகு கேது ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவானும் இந்த வருட கிரகங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம முதல்ல ராசியில குரு பகவான் இருக்கிற நிலையில குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜென்மகுருவாக இப்போது சஞ்சரித்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். பொதுவா சந்திரனும் குருவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அது குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
யோகத்துல அது நன்மையை தரும் என்ற வகையில எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்ப பாருங்க, ராசியிலே கோச்சார குரு வரும்போது அதே பலனை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. ஜென்மகுரு சில நெருக்கடிகளை தரும், முழுவதுமாக நட்பலனை தந்து விடாது. சில இடங்களை முடிவுகளை எடுக்க விடாது. ஜென்மகுரு முக்கியமா என்ன செய்யும் அப்படின்னா சில நிர்பந்தங்களை ஏற்படுத்தும், சில விஷயங்களை கட்டாயப்படுத்தியே செய்ய வைக்கும். அது என்ன அப்படின்னா மற்றவர்களுக்காக வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். சார், என்னுடைய அப்பா அம்மாவுக்காக இந்த தியாகம் செஞ்சேன், எனக்காக எதுவும் செஞ்சுக்கல சார், மனைவி மக்களுக்காக இந்த விஷயத்தை நான் போராடி செஞ்சேன், இதுல எனக்குன்னு தனியா எதுவும் இல்லை சார் அப்படின்னு சில நிர்பந்தங்களை இந்த ஜென்மகுரு ஏற்படுத்தும். மேலும் ஜென்மகுரு நடந்துட்டு இருக்கும்போது முக்கியமா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சின்ன சின்ன அவமானங்கள் அவ்வப்போது வந்து விலகும். இது நல்லா உன்னிப்பா நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அவ்வப்போது அவமானம் கண்டிப்பாக வரும். சுத்தி இருக்க உறவுக்காரங்க உங்களை காயப்படுத்துவார்கள். உங்களது ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியா வரார் பாவக ரீதியா. அப்போ தொழில் ஸ்தானாதிபதியா வர்றதுனால அவர் ராசியிலே செஞ்சிருக்கிறார். அந்த வகையில சொந்தமா தொழில் செய்து நாம் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த குரு பகவான் தூண்டுவார். அப்ப சொந்த தொழில் ஆர்வம் அதிகரிக்கும். அப்ப சொந்த தொழில் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக உங்களது சக்திக்கேற்ற முதலீடு நீங்கள் செய்து அந்த சொந்த தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அப்ப 2026ஆம் ஆண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிதாக கிரக பயிற்சிகள் இல்லை, அதாவது வருட கிரகங்களின் பயிற்சி இல்லை. இருந்த நிலையிலும் இந்த குரு பகவான் மட்டும் பாத்தீங்கன்னா 2026 ஜூன் மாசம் முதல் வாரத்துல இந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்தில் கடக ராசியில் பயிற்சியாகி சஞ்சாரம் செய்து பலனை தரப்போகிறார். அப்ப 2ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்ற நிலையில கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உண்டு. அதாவது 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் 7ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில செஞ்சிருக்கிறார். இது வரைக்கும் திருமணம் ஆகல சார், திருமணம் வாய்ப்பு தள்ளிக்கிட்டே போகுது, ஒரு வரன் கூட வரல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா 2026ல உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
இரண்டாம் இடம் தான் குடும்பங்க. குடும்பம் அமைச்சு கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். பாவக ரீதியாக ஏழாம் இடத்த அதிபதி திருமணத்துக்கு பாவகாதிபதியா குரு பகவான் வருகிறார். அப்ப அந்த வகையில திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணம் அமையும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன அவமானங்கள், சண்டை சச்சரவுகள் வரும். ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து விலகும். ஏன்னா குரு பகவான் அந்த சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துவார். அதே நேரத்துல இரண்டாம் இடத்துல வந்து தனகாரகனாகிய குரு பகவானே வந்து சஞ்சாரம் செய்கிறார். அந்த வகையில மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. சொந்த தொழில் மூலமாக உங்களது லாபம் அதிகரிக்கக்கூடிய காலம் இந்த 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக காரக கிரகம் 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவானை பார்த்துறார். அப்ப தொழில் ரீதியாக லாபம் உண்டு. அது வரைக்கும் வேலையில ப்ரமோஷன் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். ஆறாம் இடம் தான் உத்தியோகஸ்தானம். பதவி உயருக்கு காரக கிரகம் குரு பகவான். அப்ப ஆறாம் இடத்திற்கு எப்பெல்லாம் குருவின் பார்வை, குருவின் தொடர்பு வருதோ அப்பெல்லாம் பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. அப்ப இப்படிப்பட்ட நிலையில அடுத்து சனி பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதும் மீன ராசியில, அதாவது உங்களது ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார். வருஷம் முழுவதும் மீன ராசியில தான் இருக்க போறார். அப்ப ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கும்போது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வேலையில சில ப்ரெஷர் இருக்கும். வேலை வேலை, தொழில் தொழில் அப்படின்னு குடும்பத்துக்கு நேரம் செலவிட முடியாத நிலை ஏற்படும். அப்ப சொந்த தொழிலையும் வேலையும் கவனிக்க வேண்டிய காலகட்டம் இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அதை செய்வார். அவர் நின்ற விட்டு வேலையை செய்யணும் இல்லையா? சனிங்கிறது அரைச்சாமியார், பாதி சாமியார்னு சொல்லுவோம். அப்ப 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருக்கும்போது குடும்பத்தை கவனிக்காம பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடிய சூழ்நிலைகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். ராசிக்கு, அதாவது ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப எந்த ஒரு நிலையிலும் குரு பார்த்த சனியாக 4ஆம் இடத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த 2026ல உண்டு. அதே நேரத்துல 4ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறது. அப்ப ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான குரு பார்க்கிறார், அதுக்கப்புறம் சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த நிலையில 7ஆம் இடத்திற்கு 10ஆம் பார்வையாக சனியின் பார்வை உண்டு. பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது உகந்த காலகட்டம் அல்ல. நண்பர்களால் சில நஷ்டங்கள் உண்டு. நண்பர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டம். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே நேரத்துல பாம்பு கிரகங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உபஜயஸ்தானத்துல ராகு கேதுக்கள் பயணிக்கிறது. அதாவது 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். சிவனுடைய வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். தொடர்ச்சியாக விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே நேரத்துல ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். பயணங்களை ஏற்படுத்துவார். வெளியூர் வெளி மாநிலம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லதொரு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே நேரத்துல 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது தந்தைக்கு சில உடல்நல குறைவுகள், சில கண்டங்கள் உண்டு. இந்த 2026ஆம் ஆண்டு சனி பகவானுடைய கோச்சாரம் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப அற்புதமான நிலையில வந்து இருக்கு. அப்ப குருவின் வீட்டுல வந்து சனி சஞ்சாரம் செய்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. இந்த 2026ஆம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக அமைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.